வணக்கம் மக்களே, இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ பிரசன்ன ஜோதிடர். அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பத்தி கேட்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்கிறோம். இதுல குறிப்பா பார்த்தா வந்து இப்ப எல்லாருமே முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். என்ன கஷ்டம் வந்தாலும் இப்ப இருக்கிற இளைஞர்கள் ஒரு டைம்ல வந்துட்டு தெய்வ நம்பிக்கையே கிடையாம இருந்த மக்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. தெய்வமே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க இப்ப தெய்வம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது ஆகி எல்லாருமே வந்து முருகனை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டோம். முருகா நீ எங்க இருக்க, எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் யாரு கையிலனாலும் இப்ப வந்து டேட்டு போடுற அளவுக்கே ஆயிடுச்சு. வேலை தூக்கி போட்டுக்கிறாங்க. வேலுண்டு மயிலுண்டு எதற்கும் பயமில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயுமே முருகன் வந்துட்டாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இருக்கும்ல மேம், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த முருகனை வணங்குனா நல்லா இருக்கும். அதுலயும் குறிப்பாக வந்து இந்த ராசிக்காரர்கள் இந்த முருகனை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. சித்தர்கள் அதிகமா வந்து சித்தர்கள் முருகனை தான் நாடி போயிருப்பாங்க. ஒவ்வொரு முருகன் கோயிலையும் எடுத்துக்காட்டாக பார்த்தா பழனிக்கு கீழே பார்த்தா போகர் இருப்பாரு. ஸோ ஒவ்வொரு முருகன் கோயிலையும் சித்தர் இருப்பாரு. சித்தர் வழியில சித்தர்கிட்டே சித்தரோட பார்வையில வந்து நிக்கிற கடவுள் யாருன்னா முருகன் தான் வந்து காட்சி அளிப்பாரு. முருகன் தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறதும் சொல்லியிருப்பாங்க. சரி, ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த முருகனை வணங்கணும், அதுவும் சித்தர் எந்தெந்த முருகனை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கம்மா. கண்டிப்பா நீங்க சொன்னபடி சித்தர்கள் வந்து ராசிக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சூட்சும முறையில வந்து சில கோயில்களை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ சித்தர்கள் என்ன அப்படின்னா, அவங்க அனுபவிச்ச விஷயங்கள், இங்க போய் இந்த ராசினர் போனா இது நடக்கும் அப்படின்னு அனுபவிச்ச விஷயங்கள். அப்போ இந்த அனுபவம் அப்படிங்கிறது தான் சித்தருடைய வழிபாடு. அப்போ ஒவ்வொரு ராசியினரும் இப்போ ஒரு கோயிலுக்கு போறாங்க. எக்ஸாம்பிள் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வந்து முருகன் அப்படிங்கிறதான் சொல்றோமே ஒழிய, நாங்கள் இந்த கோயிலுக்கு போனாதான் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அப்படிதான் நடக்கும்.
இல்ல ஒரு குறிப்பா ஒரு விஷயம் கேட்கணும். இப்ப எல்லாருமே வந்துட்டு இப்ப அதிகமா பார்த்தா திருச்செந்தூரை தேடி ஓடுறோம், எல்லாருமே போறோம். முருகன்னாலே படார்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது திருச்செந்தூர் தான். அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்துட்டு எல்லாருக்கும் ஞாபகம் வருது பழனி. பழனி முருகனை தேடி ஓடுவோம். 12 ராசிக்காரர்களும் அந்த முருகனை வணங்கணுமா, இல்ல இந்த ராசிக்காரர் இந்த முருகனை போய் வணங்கினாதான் சிறப்பு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
திருச்செந்தூர், இப்போ திருச்செந்தூருக்கு எல்லா ராசினருக்கும் வராது.
ஆமா.
இப்போ ஒரு ராசினருக்கு திருச்செந்தூருக்கு கீழே சோலைமலைங்கிற முருகன் இருக்காரு, வாகனமலைன்னு ஒரு முருகர் இருக்காரு. அப்போ அந்த முருகர் தான் இவருக்கு கரெக்ட் அப்படின்னு வகுத்து வச்சிருக்காங்க. அப்ப சூட்சமம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்ப திருச்செந்தூர் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். ஏன் அப்படின்னா அது சந்தனமலையை குடைந்த ஒரு கோயில். அப்ப பாதி சந்தனமலையே அங்க இல்லை, மீதி இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது சூர சம்ஹாரம் ஆகி வெற்றி வாகை சூடிய அமைப்பு. அப்ப அங்க போனா வெற்றி கிடைக்கும், தொழில ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சூட்சமா. இப்ப திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதியில என்ன அப்படின்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா கொங்கண சித்தர் இருக்காரு.
ஆஹா,
தொட்டதெல்லாம் பொன் ஆகணும், தொட்டதெல்லாம் பொன் ஆகணும்.
என்ன சித்தர் இருக்காரு?
கொங்கண சித்தர்.
கொங்கண சித்தர்.
இப்ப வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, காங்கேயத்துல அவர் தவம் இருந்தது. கொங்கண சித்தர் அங்க போய் என்ன பண்ணாருன்னா சமாதியானது. அப்ப சமாதியான இடம் எங்க? திருப்பதி. அப்ப திருப்பதியில என்ன கொட்டுது?
பணம் கொட்டுது.
பணம் கொட்டுது. இப்படி ஒவ்வொரு சித்தர்கள் தனக்கு என்ன வேண்டி தவம் இருந்தாங்களோ அந்தந்த இடத்துக்கு உண்டான அமைப்புல போய் உட்கார்ந்து அதை அனுபவித்து அந்த விஷயங்கள் ப்ரூஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனாலதான் சித்தர் ஏட்டில் எழுதின விஷயங்கள் எதுவுமே மாறுபடாது.
அப்ப சித்தர் வழிபாடுன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லானது.
100%. இப்போ வந்து நம்மளுக்கு 12ஆம் இடம் குருவோடைய மீனம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அந்த மீன ராசி மீன லக்னத்துல இருக்கவங்க கண்டிப்பா கொஞ்சமாவது ஆன்மீக வழியில இருப்பாங்க. அவங்க சித்தர் வழிபாடு, முன்னோர்கள் இப்ப இறந்தவங்களெல்லாம் முன்னோர்கள் வழிபாடு அவங்க செய்வாங்க. அப்போ சூட்சமம் என்பது ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கு.
ஓகே.
அதன்படி இப்ப என்கிட்ட நிறைய பேர் வந்து கமெண்ட்ல எங்களுக்கு வந்து இந்த முருகன் போனா நல்லா, கண்டிப்பா அந்த முருகன் போங்க, அதுதான் உங்களுடைய. இப்ப அப்பா அம்மா நம்மளுக்கு எப்படி தனித்தனியா இருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு முருகன் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். அது எந்த ஊர்ல இருக்கு, எந்த முருகன் நம்மளுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது அவங்களுடைய காரியங்கள் தடங்கள் இல்லாம நடக்கும். இப்ப நம்மளுக்கு வந்து குலதெய்வம் எல்லாத்துக்கும் ஒரே குலதெய்வமா கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம். அதே மாதிரிதான் இந்த சித்தருடைய முருகன் வழிபாட்டு கூட, அது முருகன்னா சொல்லவே வேண்டாம். நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பயம் போய் நாம வாழ்க்கையில ஜெயிப்போம் அப்படிங்கிறதுல இன்னைக்கு சூப்பரா போயிட்டு இருக்கு.
முருகா
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வெற்றி வாகிய சூடிய முருகன் குழந்தை வேலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப இங்க கொடைக்கானல்ல ஒரு குழந்தை வேலப்பர் இருக்காரு.
முருகன் இருக்காரு. ஆமா ஆமா,
அப்போ அங்க என்ன விசேஷம் தெரியுங்களா? உங்களுக்குன்னு ஒரு விதிக்கப்பட்ட விதி இருந்தால் மட்டும்தான் அங்க போக முடியும் அந்த கோயிலுக்கு.
அந்த கோவிலுக்கு.
சும்மாவெல்லாம் வந்து நான் கொடைக்கானலே இருக்கிறவங்க கூட போக முடியாது. அந்த பூம்பாறை கிராமம் வந்து ஒரு மாந்திரிக மந்திரத்தால் கட்டுப்பட்ட ஒரு கிராமம். அப்ப அந்த குழந்தை வேலப்பர்கிட்ட நீங்க போய் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதற்கு விதி இருந்தால் மட்டும்தான் நம்ம போவோம், இல்லாட்டி கண்டிப்பா போக முடியாது.
கண்டிப்பா.
அப்ப இப்படி ஒவ்வொரு முருகரை நம்ம வந்து வச்சிருக்கோம். நம்மளுக்கு 6 படை முருகர், அதுல நீர்நிலையோட கீழே குன்றும் இல்லை மலை இல்லாத ஒரு முருகர் யாரு அப்படின்னா திருச்செந்தூர். அப்போ வித்தியாச வித்தியாசமா ஒவ்வொரு முருகனுக்கு ஒரு அமைப்பு இருக்கு. அதன்படிதான் நம்ம 12 ராசிகளுக்கு சொல்றோம். அப்ப இந்த 12 ராசிகளுக்கு உங்களுக்கு கோயில்கள் மட்டும் இல்ல, அங்க போனா நம்மளுடைய விஷயங்கள் எது நடக்கும், பர்டிகுலரா எந்த விஷயம் நடக்கும், எந்த விஷயத்துக்காக நம்ம அங்க போறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சிறப்பு. இதுல இன்னொரு கேள்வி இருக்கு. இப்ப 12 ராசிக்காரர்களும் இந்தந்த முருகனை தான் வணங்கணும், அதுவும் சித்தர்கள் சொன்ன மாதிரி சித்தர்கள் வழிகாட்டின முறையில எந்த முருகனை வணங்கணும் அப்படிங்கிறது இருக்கு. இதுல அந்த 12 ராசிக்காரர்களும் இந்த முருகனை போய் வணங்கும் போது, இப்ப இந்த முருகனை தான் வணங்கணும், ஒரு வேளை வச்சுக்கலாம், சிம்ம ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கணும் அப்படின்னா அவங்க வந்து எந்த நாள்ல போய் வணங்கணும்? அதுக்குன்னு ஒரு நாள் இருக்கா? அதுக்குன்னு ஒரு கிழமை இருக்கா? இல்ல சில பேர் சொல்லுவாங்க, நீ முருகனை போய் வணங்கணும்னா செவ்வாய்க்கிழமை தான் போய் கும்பிடணும்னு. ஆனா சில பேர் சொல்லுவாங்க, நீ பிறந்த தினத்தில், பிறந்த நாளில், பிறந்த நட்சத்திரம் அந்த மாதிரியான நாட்களை வச்சு முருகனை போய் வணங்கினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி போய் வணங்கணும்?
கண்டிப்பா நாட்கள் நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா, பொதுவா செவ்வாய்க்கிழமை, இப்ப செவ்வாய்க்கிழமை போக முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அதை விட அவங்க பிறந்த நட்சத்திரத்தை விட அடுத்த நட்சத்திரத்துல போனா தனம் நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம சித்திரையில பிறந்திருந்தோம்னா,
இப்ப நம்ம வந்து சித்திரை, இப்ப வந்து என்னன்னா, இப்ப எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து நான் சுவாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் விசாக நட்சத்திரத்துல போனா எனக்கு தனகாரிகமான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும்.
ஓ, நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற நட்சத்திரம்.
முன்னாடி நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம், பின்னாடி இல்லை, நம்மளுக்கு அடுத்த நட்சத்திரம். எப்பவுமே ஒன்னாவது ஆப்ஷன்ல இருந்து செகண்ட் அப்படிங்க வர்றது நம்மளுக்கு செட் ஆகும்.
சூப்பர்.
அது எங்கனாலும் செட் ஆகும். இப்போ வந்து நம்ம நம்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் நம்மளுக்கு சூப்பராக செட் ஆவாங்க. அவங்களால நம்மளுக்கு ஏமாற்றம் இருக்காது. நீங்க ஒரு காரியம் நடக்கணும், ஒரு வேலை தேடி போறீங்க, ஒரு தொழில் நடக்கணும் அப்படின்னா உங்க நட்சத்திரத்தை பார்க்காதீங்க, அடுத்த நட்சத்திரத்தை பாருங்க. அதுதான் தனதானிய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
சிறப்பு.
அப்போ அதே இதை நம்ம உடல் குறை இருக்கு, இப்போ எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை, எனக்கு எதுவுமே மருத்துவம் செட் ஆகலைன்னா உங்க நட்சத்திரத்துக்கு போகணும்.
ஓ,
நம்ம என்ன காரியத்துக்காக போறோமோ அதெல்லாமே செகண்ட் ஆப்ஷன். நம்ம உடல் நலத்தை மட்டும் நம்ம கருதி போகிறது, நம்ம கர்மாக்காக போறோம், நம்ம தோஷ நிவர்த்திக்கு போறோம்னா நம்ம நட்சத்திரம் தான் சிறந்த வழி.
சிறப்பு. ஸோ நான் முருகனை போய் வழிபடுறதுலயும் இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ இதுல வந்து குறிப்பா சொன்னீங்க, நம்ம நட்சத்திரத்துல போகக்கூடாது, நம்மளுக்கு அடுத்ததாக.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்போ ஒண்ணுனா ஃபர்ஸ்ட்னா அந்த செகண்ட், நம்மளுக்கு செகண்ட்ல வர நட்சத்திரத்தை அன்னைக்கு போனா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது.
கண்டிப்பா. அதை விட என்னன்னா கரணம். இப்ப வந்து பவகரணம், பாவகரணம், கௌளவ கரணம், தைத்துளை கரணம், நம்மளுக்கு கரசை கரணம், பத்திரை கரணம், இப்படி வந்து இருக்கு. அப்போ கரண வழிபாடுன்னு இருக்கு. கரணம் தப்பினால் மரணம்.
மரணம். ஆமா,
அப்ப என்னன்னா கரணநாத நம்மளுடைய ஜாதகத்துல கெட்டு போயிட்டா நம்மளுடைய விபத்துகள் நிறையா வரும், பிரச்சனைகள் நிறையா வரும் அப்படிங்கிறதா இந்த ஒரு வழிபாடு. அப்போ கரணம், திதி அதையும் ஃபாலோ பண்றவங்க சூப்பரான முறையில வந்துருவாங்க.
சிறப்பு.
கரணத்தை வந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸா வருவாங்க. திதிகளை எடுக்கிறவங்க வந்து அவங்க சூட்சும முறை சூனியத்திலே சிக்க மாட்டாங்க. எல்லாமே திதி பார்த்து. ஓரைகள் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து தோல்வியே போகாது.
ஆஹா,
இப்படி நட்சத்திரத்துல எடுக்கிறவங்க வெற்றியே இருக்கும். ராசி எடுக்கக்கூடியவங்க சில விஷயங்கள்லேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு யோகம் வரும். அப்ப நம்மளுக்கு பஞ்ச அங்கம், பஞ்ச பூதங்கள், பஞ்ச சக்தி, பஞ்ச அங்கங்களே கொண்ட விஷயங்களை கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஜாதகம் தெரியணும்னு அவசியமே கிடையாது.
சிறப்பு.
புரியுதுங்களா? இது வந்து நார்மலாவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் என்ன காரணம், அந்த கரணத்துக்கு உண்டான சிம்பிள் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பவகர்ணம் வந்து இப்போ வந்து சிங்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கௌளவ கர்ணம் பன்றி. அப்போ பன்றினா என்ன? வராகமூர்த்தி, பைரவி, இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆஹா ஆஹா.
அவங்க உருவத்தை தினம்தோறும் பார்க்க பார்க்க அவங்க வைப்ரேஷன் நல்லா இருக்கும்.
சிறப்பு.
இப்போ நாகவ கர்ணம்னு ஒன்று இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாகவ கர்ணத்துல மந்திரம், மாந்திரீகம், திருட்டுத்தனம் இது செய்கிறவங்களாம் அந்த கர்ணத்துல இருப்பாங்க. அப்போ 6 கர்ணங்கள் 11 கர்ணங்கள்ல 6 கர்ணங்கள் நல்ல உத்தமமான ஒரு கர்ணங்கள். இப்போ மீதி கர்ணத்துல மேக்சிமம் யாரும் இருக்கவே மாட்டாங்க. அப்படி இருந்தால் அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சிம்மராசிக்காரர்கள் சித்தர்கள் சொன்ன மாதிரி எந்த முருகனை வணங்குனா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்? சித்தர்கள் வந்துட்டு சூட்சமமா ஒரு கடவுளை கும்பிடணும், அதாவது சூட்சமமாக முருகனை சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்காரர்கள் இந்த முருகனை தான் வணங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல சிம்ம ராசிக்காரர்கள் எந்த முருகனை வணங்கினா சிறப்பா இருப்பாங்க?
சிம்மராசி அப்படிங்கிறது 5ஆம் இடம். நம்மளுடைய ஜாதகத்துல 5ங்கக்கூடிய எண்ணிக்கையில 5ஆம் இடம். சிம்மம்னாவே ராஜா தான். சிங்கம் வந்து ஒரு தலைமை அப்படின்னு சொல்லுவாங்க. தலைமை அப்படின்னா அரசாங்கம். அப்ப அவங்க திருத்தணிகை முருகன், திருத்தணிகை முருகன் கோயிலுக்கு போயிட்டு அவங்க அங்க 5 விளக்கு போடணும். அங்க போகும்போது ஒரு 5 விளக்கு போடணும். அங்க போனாவே அரசாங்க உத்தியோகத்துக்காக, அரசாங்க வேலை, அரசாங்க எக்ஸாம் எதுனாலும் சரி, அவங்க அதுக்காக காத்துட்டு இருந்தாங்கன்னா அது நல்ல ரிசல்ட் வரும். அதுல இந்த சூட்சமம் எங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அங்க மக நட்சத்திரமும் இருக்கு, பூர நட்சத்திரமும் இருக்கு. அப்போ இந்த ரெண்டுமே ஆளுமையான ஒரு நட்சத்திரம். ஒரு விஷயத்துக்காக போனாங்க அப்படின்னா ஜெயிக்கக்கூடிய தன்மை அங்க இருக்கு. மகாமகம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. பவர்ஃபுல், ஆமா, பவர்ஃபுல் ஆன ஒரு இடம்.
கும்பகோணத்துல நடக்கும்ல. ஓகே
அப்போ அந்த மக நட்சத்திரத்துக்கும் அவ்வளோ பவர் இருக்கு, ஞானம் இருக்கு. அப்ப அங்க போய் 5 விளக்கு ஏத்தி வரும்போது அரசாங்க சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமே அவங்களுக்கு நடக்கும். அது கூட பதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே இப்போ வந்து ரிசல்ட், அவங்களுக்கும் அங்க போயிட்டு வரப்ப நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். இது பர்டிகுலரா சூட்சம முறையில அந்த கோயிலை வச்சிருக்காங்க. அப்ப சிம்மம் அப்படின்னா 5 குழந்தை பேர் இல்லாதவங்க, குழந்தையால் கஷ்டப்படுறவங்க, தன்னுடைய குழந்தைக்கு எந்த ஒரு வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்க, இவங்க அதை வேண்டிக்கிட்டாலே அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடும்.
ஓகே, சிறப்பு. நீங்க சொல்லும் போது பார்த்தா வந்து அக்னி காரகன், அக்னி ராசின்னு சொல்லுவோம். சிம்ம ராசின்னு சொன்னாலே நெருப்பு அப்படின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா
ஸோ நெருப்புனா அவங்க வந்துட்டு எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரியான பவர்ஃபுல்லான ஒரு பதவியில இருப்பாங்க. வீட்டுல கூட சிம்மராசிக்காரங்க இருந்தா அவங்களோட அதிகாரம் தான் தூள் பறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
அப்படிப்பட்டவங்க திருத்தணிகை வேலவனை வழங்கினா ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. என்னதான் இருந்தாலும் ஆணைக்கும் அடிசறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் சில பேர் பார்த்தா அந்த பதவியில இருப்பாங்க. ஆனா அந்த பதவியை எப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த பதவியை எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு தெரியாது. அந்த பதவியில நம்ம எப்படி இருக்கோம், அதை எப்படி ஒழுங்கா கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது.
கண்டிப்பா தெரியாது.
அந்த பதவியில நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும், தக்க வச்சுக்கணும்னா இவங்க இந்த முருகனுக்கு என்ன மாதிரியான வழிபாடு முறைகள்லாம் பண்ணணும்?
திருத்தணிகை வேலவன் அப்படிங்கிறதே ஒரு பவரான ஒரு காடு தான். அங்க போயிட்டு வந்துட்டு இவங்க 5 விளக்கு, பஞ்சமுக விளக்குன்னு சொல்லுவோம். 5 விளக்கு வந்து அந்த 5 விளக்கா ஏத்தலாம். இல்லாட்டி ஒரே விளக்குல வந்து 5 திரி போட்டு பண்ணலாம். நெய் கூட வந்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெய்ங்கிறது வந்து சனி பகவானுடைய எள்ளு எண்ணெய். நெய் தீபம்ங்கிறது மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமியும் சனி பகவான் தொழில் சிறக்க வைக்கும். அப்போ அங்கே போயிட்டு வந்தான் அப்படின்னா நம்மளுடைய ஒரு பவர் தான் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வேலை வாங்கக்கூடிய ஒரு தன்மை. ஆளுமை திறன் அப்படிங்கிறது அந்த பவர். ஆளுமை திறனில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அங்கே போயிட்டு வரலாம். அங்கே போயிட்டு வரும்போது என்ன அப்படின்னா, ஒரு நம்மளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு எனர்ஜியோடு வருவாங்க. நம்ம அவங்க கிட்ட இப்போ ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வேலையாட்கள் தங்கலை அப்படின்னா அங்கே போகணும். அப்போ யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்களாம் இங்கே போனாலும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சூட்சமும். அப்போ சிம்ம ராசிக்கு மட்டும் இல்லாமல் ஆள்களை வைத்து நம்ம ஒரு தொழிலை செய்கிறவங்க ஒவ்வொரு சமயம் பார்த்திங்கன்னா ஆள் வேலைக்கே வரமாட்டாங்க, ரொம்ப வருஷமாக இருந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா அவங்களுக்கு அந்த கோயிலில் சிறப்பான ஒரு விஷயம். போகும்போது எப்போவுமே சொல்கிறது தான், தேங்காய் பழம், எலுமிச்சங்கனி, மேக்ஸிமம் எலுமிச்சங்கனி. இவங்க 5 எலுமிச்சங்கனி கொண்டு போகணும்.
சிறப்பு.
அப்போ அந்த கோயிலுக்கு போகும்போது அங்கே முன்னாடி எப்படி ஒரு வேல் இருக்கும், அந்த வேலெல்லாம் குத்தெல்லாம் வேண்டாம், வேல்கிட்ட அவங்க நல்லா மனசார ப்ரே பண்ணிட்டு போனால் நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடந்தது.
ஆமா, வேல் இருக்கும். ஸோ வேல் பூஜைனாலே சிறப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, அந்த வேலவன் பேரே வேலவனா இருக்கவே.
வேலவன், திருத்தணிகை வேலவன் பேரே பார்த்தீங்கன்னா அழகா இருக்கு. அப்ப வேலவன் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம்.